வணக்கங்க. குமுதா சமையல் அறையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது முள்ளங்கி சட்னி தாங்க. வாங்க அந்த முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த முள்ளங்கி சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கக்கூடியதுங்க. இந்த முள்ளங்கி சட்னி நம்ம ஒரு பொடி அரைச்சி தான் பண்ண போகிறோம். வாங்க அந்த பொடி அரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். நான் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே ஒரு நாலு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிறேன். சும்மா கலருக்காக மட்டும்தான் காஷ்மீரி சில்லி சேர்த்துறேன். இதை வறுத்து லேசாக வதக்கி விட்டுக்கிட்டு எண்ணெய் எதுவும் சேர்த்த வேண்டாங்க, வெறும் கடாயிலேயே வதக்கிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் மிளகா இதெல்லாம் மல்லி இதெல்லாம் சேர்த்துறோம், அதனால் அது கொஞ்சம் நல்லா வறுபடும். இது கூடவே நல்லா ஒரு குவிச்சி ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாங்க. அதையும் இது கூடயே வறுத்து விட்டுக்கலாம். நான் ஒரு கால் கிலோ முள்ளங்கி எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கிலோ முள்ளங்கிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் குவிச்சு நான் மல்லி எடுத்துக்கிறேங்க. ம மல்லியும் நல்லா கருகாமல் வறுத்து விட்டுக்கலாங்க. கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுந்தம்பருப்போட டேஸ்ட்டு நமக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ சுகர் இருக்கவங்க அப்படி இருக்கவங்களாம் தேங்காய் சேர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கூட உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்தாம உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனு ஜீரகமும் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இந்த வறுத்த பொடியை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை ஆறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இந்த கடாயிலேயே முள்ளங்கியும் வதக்கிக்கலாங்க. எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். அப்படி இல்லைன்னு உங்களுக்கு கடாயிலேயே ஆறட்டும் அப்படின்னா வேற ஒரு கடாய் வச்சுக்கோங்க. பாருங்கள், முள்ளங்கியே இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன். பீட்ரூட் துருவுறதில் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் அரியிறதுனா கூட அரிஞ்சிக்கலாங்க. அரிஞ்சி கூட அந்த மாதிரி வ தோலை சீவிட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு இல்லை சின்ன சின்னதாக அரிஞ்சு கூட வதக்கி எடுத்துக்கலாங்க. ஏன்னா முள்ளங்கி ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. முள்ளங்கியை சேலடாக கூட நிறைய பேர் சாப்பிடுவாங்க. இப்போ நான் நான் நல்லெண்ணெய் விட்டு தாங்க முள்ளங்கி வதக்குறேன். உங்களுக்கு என்ன குக்கிங் ஆயில் வேணுமோ அதை விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய் சேர்த்துற மாதிரி இருந்தால் முதல்லையே சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் முள்ளங்கியை சேர்த்துக்கலாங்க. சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கினா போதுங்க. இதை ஒரு பக்கமாக ஒதுக்கி விட்டுட்டு அதே கடாயில் கொஞ்சம் இன்னும் ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயமும் நாலு பூண்டும் அதுலேயே வதக்கி எடுத்துக்கிறேங்க. ஒரு பக்கமாக எண்ணெய் விட்டு அதையும் இது கூடவே வதக்கி வச்சிடலாம். நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டுங்க. இந்த பா நான் அப்படியே வதக்குனது எல்லாத்தையும் இந்த கடாயிலே வச்சிட்றேன் ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி ஆறிக்கிட்டு இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் ஆறிடும். நம்ம இப்போ அரைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த கடாயிலேயே இன்னும் இந்த முள்ளங்கி சட்னிக்கு தேவையானது எல்லாத்தையும் சேர்த்து விட்டுறலாங்க. நான் ரெண்டு சொல புளி இது கூட சேர்த்துறேங்க. புளிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அந்த வணக்கின ஸ்பூன்லேயே தேங்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேங்க, பெரிய ஸ்பூனில்.
உப்பு தேவையான அளவு சேர்த்து வச்சிட்றேன். இது எல்லாம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இந்த நம்ம மிளகா மல்லி இதெல்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அது இந்த மிளகாயோட காம்புகளை கிள்ளிட்டு முதல்ல பொடியை அரைச்சிக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் இந்த மல்லி இதெல்லாம் நைஸாக அரைஞ்சிருந்தால் பிடிக்கும். அதனால் நான் முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு அந்த மல்லிலாம் வாயில் கடிபடுற மாதிரி இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாங்க. எனக்கு அந்த மாதிரி இருந்தால் பிடிக்காது, மல்லி வாயில் கடிபடுற மாதிரி இருந்தால் பிடிக்காது. அதனால் நல்லா முதல்ல மல்லி மிளகாய் இதெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா எந்த அளவுக்கு நை மைய அரைப்படுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா முள்ளங்கியை சேர்த்துறேங்க. பாருங்கள், மிளகாய் இது எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அந்த இது பிடிக்கும், லேசாக ஒன்று ரெண்டாக அரைஞ்சிருந்தால் போதும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா முள்ளங்கி இது எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து கூட அரைச்சிருங்க. முள்ளங்கியை சேர்த்து ரொம்ப நேரம் அரைக்க முடியாதுங்க. முள்ளங்கியை சேர்த்துட்டோம்னா மல்லி இதெல்லாம் அரைப்படாது, அப்படியே கொஞ்சம் திரு திருன்னு இருக்குங்க. அதனால தான் நம்ம இதை நைஸாக முதல்ல அரைச்சி எடுத்துக்கிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேலே இது நைஸாக அரைப்படாது. அப்படி நைஸாக அரைக்கணுன்னா தண்ணி விட்டு தாங்க அரைக்கணும். அப்போ தண்ணி அதிகமாக போயிடும், முள்ளங்கி சட்னிக்கு ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிரும். அதனால் இந்த அளவுக்கு பொடியாக அரைச்சிக்கிட்டு இப்போ இது கூட இந்த முள்ளங்கி வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த முள்ளங்கி உப்பு த புளி இதை மட்டும் சேர்த்துக்கலாங்க. அதை மட்டும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு கடைசியாக வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து ஒரு சும்மா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாங்க. அங்கங்கே வெங்காயம் தெரிகிற மாதிரி சுற்றி எடுங்க. இதுவே நான் கொஞ்சம் சேர்த்தி இப்போ சுற்றிட்டேன், வெங்காயம் எங்கேயுமே தெரியலைங்க. ஒன்று ரெண்டாக அரைச்சி வெங்காயம் அங்கங்கே தெரிகிற மாதிரி இல்லை, நம்ம வெங்காயத்தை வந்து இந்த இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் ஒன்று ரெண்டாக தட்டி கூட இது கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் அங்கங்கே தெரியறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை வதக்கி கூட இது கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளித்து விட்டுறலாங்க. முள்ளங்கி சட்னிக்கு கொஞ்சம் தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து இதுக்கு கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துறதுனா சேர்த்துக்கலாங்க. அது நம்மளோட விருப்பம்தான். பெருங்காயத்தோட டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா விட்டுறலாங்க. சேர்த்துட்டு நான் அந்த கடாயிலேயே சேர்த்துட்றேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் முள்ளங்கி சட்னியை அது கூட சேர்த்துறேன். பாருங்கள், அடுப்பில் இருக்குது, அடுப்பு எரிஞ்சிட்ருக்குதுன்னு நினைக்காதீங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தாளிச்சதுக்கு சேர்க்குறதுக்கு தான் அப்படியே மே அது கூட சேர்த்துருக்குறேன். இப்போ பாருங்கள், முள்ளங்கி சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. மசால் தோசைக்கெல்லாம் இந்த சட்னி அப்படியே மேலே தோசைக்கு மேலே அப்படியே தடவி விட்டுட்டு மேலே மசால் வச்சோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதாங்க இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண முடியும்.